சரிக்கு சரியாக சரிக்கு சரியாக பெண்களும் கைதாகின ஒரு வரலாறும் முதல் முதலாக தமிழகத்திலே படைக்கப்படுகிறது. இதுதான் ஆட்சியாளர்களுடைய கண்களை திறக்கிறது, கடைசியாக திறக்கிறது. இந்த விஷயத்துல நம்ம பின்வாங்க முடியாது, கொடுத்து தான் தீர வேண்டும். இவ்வளவு உறுதியாக இருக்கிறார்களே, அதோடு நம்ம நிறுத்திக் கொள்ளவில்லை. அதற்கு பிறகும் எந்த ஒரு முன்னேற்றமும் தெரியவில்லை என்ற நிலையில வரும் சட்டமன்றத்தை முற்றுகையிடுகிற போராட்டத்தையும் முன்கூட்டி அறிவித்து விட்டோம். சட்டசபையை நாங்கள் முற்றுகையிடுவோம், சட்டசபை கூட்டம் நடக்கிறதுக்குள்ள எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று குறுகிய காலத்தை ஒரு கெடுவாக வைத்து சட்டசபையில கூட இருக்கிறது. இப்ப கூட இருக்கிற சட்டசபைக்கு முன்னாடி முற்றுகை பண்ணிட்டாங்கன்னு சொன்னா அது ரொம்ப பெரிய பிரச்சனையாகிவிடும் என்பதற்காக சட்டசபை முற்றுகை போராட்டம் என்று நம்ம அறிவித்திருக்கிற நிலையில் அரசாங்கத்தினுடைய இந்த அறிவிப்பு வந்திருக்கிறது. அப்ப இதில் முதல்ல நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், போராட்டங்கள்ல இன்னைக்கு நடத்தணும் நாளை கிடைக்கும் நினைக்க கூடாது. ஒரு லட்சியத்தை வென்றெடுப்பதாக இருந்தால் நம்ம உழைப்பு வீணாகி விட்டது. அப்படி விரக்தி அடைந்தார்கள். கும்பகோணத்திற்கு வந்த மக்கள், இவ்வளவு மக்கள் வந்தோமே இன்னும் கிடைக்கலையே, மறு ஜனவரியில மாவட்டம் பூரா நடத்தினோமே இன்னும் கிடைக்கலையே, அதுக்கப்புறம் சிறை நிரப்பிட்டு வந்தோமே அதுக்கு கூட ஒண்ணும் கிடைக்கலையே என்றெல்லாம் ஒரு விரக்தி நிலைக்கு சென்றார்கள். விரக்தி அடையக்கூடாது. தொடர்ச்சியாக திரும்ப திரும்ப அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும் என்று சொல்வார்கள். அடிக்கு மேல அடி கொடுத்தா அம்மி எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தாலும் ஒரு கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்துதான் ஆகணும். அப்ப அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும் என்ற ஒரு பாடம் வந்து இன்னைக்கு சொல்லி தரப்பட்டிருக்கிறது. திரும்ப திரும்ப சொன்ன பிறகு நம்முடைய அந்த கால் கடுக்க நடந்தது, வெயிலை சகித்துக் கொண்டது, பலவிதமான தியாகங்களை செய்தது, சிறைக்கு அஞ்சாமல் களம் புகுந்தது, எதுவுமே வீண் போய்விடவில்லை. நம்முடைய உழைப்புக்கு ஏற்ற ஒரு பலன் நிச்சயமாக கிடைத்து தீரும் என்பதை இன்றைக்கு அடுக்கடுக்கான போராட்டத்தின் மூலமாக நம்ம அடைந்திருக்கிறோம். ஆனால் இதை தாமதப்படுத்துவதற்கான வேலைகளிலே பல பேர் இறங்கினார்கள். இடஒதுக்கீடு கிடைக்காமல் இருப்பதற்கு என்ன செய்யலாம், அதற்கு எந்த மாதிரியான வழிமுறைகளை கையாளலாம்? ஏன் இடஒதுக்கீடு என்று கிடைத்து விட்டால் கிடைத்ததற்காக முஸ்லிம்கள் அந்த தந்தவர்களை ஆதரிக்க வேண்டும். அந்த முடிவை எடுத்துவிடக் கூடாது. இடஒதுக்கீடு இல்லாமல் இருந்தா தான் எங்களுக்கு எவ்வளவு தருவீங்க, அதை பேரமாக ஆக்கலாம். எங்களுக்கு வாரியம் தருவீங்களா, அடுத்து தேர்தலில் நிக்க போறோம் சீட்டு தருவீங்களான்னு எப்ப கேட்க முடியும்? இடஒதுக்கீடு கிடைக்கலன்னா அதை பேரமாக்கலாம். இடஒதுக்கீடு கிடைத்து விட்டால் இவங்க ஆதரிக்க மாட்டேன்னு சொன்னாலும் சமுதாயம் ஆதரிச்சிடும். இடஒதுக்கீடு மாத்திரம் ஒரு அரசு தந்து விட்டால், ஒரு கட்சி தந்து விட்டால் நாமளே ஆதரிக்க மாட்டோம்னு சொன்னாலும் சமுதாயம் கேட்க மாட்டாங்க. என்னப்ப இடஒதுக்கீடு இவ்வளவு பெரிய விஷயத்தை தந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி மக்கள் ஆதரித்து விடுவார்கள். நம்ம சீன விட்டாகிவிடுவோம் என்பதற்காக வேண்டி இடஒதுக்கீடு எப்படியும் கிடைத்துவிடக் கூடாது என்பதற்காக பலவிதமான வேலைகளை ஒரு பக்கம் சில பேர் செய்து கொண்டிருந்தார்கள். அதுல ஒரு வேலை என்ன, டெல்லியில ஒரு பேரணி நடத்தினார்கள். அதுல போய் மனு கொடுக்கிறார்கள் பிரதமர் இடத்துல. அந்த மனுவுல என்ன இருக்கிறது?
மாநில அதாவது இடஒதுக்கீடு வழங்குகிற அதிகாரத்தை மாநில அரசுக்கு வழங்கும் வகையில் சட்டத்தை திருத்த வேண்டும் அதுல கொடுக்குறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? மாநில அரசாங்கத்துக்கு தர முடியாதுன்னு அர்த்தம். அதிகாரம் இல்லாட்டி தானே அதிகாரம் கொடுக்க சொல்லி சட்டத்தை கேட்கணும். இதுக்கு என்ன அர்த்தம்? மாநில அரசாங்கத்துக்கு இந்த சட்டத்தை திருத்துற அதிகாரத்தை நீங்க கொடுங்க, முடியாம இருக்குது, சட்டத்துல இடமே இல்ல என்ன சொன்னாங்க? கொடுக்காதீங்கன்னு அர்த்தம். இதுக்கு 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 பொருள் என்னன்னு சொன்னா கொடுத்துறாதீங்க, நாங்க மேல கொண்டு போய் அங்க தள்ளி விட்டுறோம், மத்திய அரசாங்கம் அனுமதி கொடுக்கலன்னு சொல்லி அப்படி டிராக்க மாத்திரோம்னு சொல்லி அவர்களுக்கு ஐடியா சொல்லி கொடுத்தார்கள். கொடுக்கலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்தவர்களுக்கு, தேர்தல் அறிக்கையில சொன்னவர்களுக்கு கண்டிப்பா தந்து விடுவோம் என்று சொல்லிவிட்டு சொன்ன வாக்குறுதிகளை எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வரக்கூடியவர்களுக்கு இதுல மட்டும் கவனம் வரவே மாட்டேங்குது. என்ன காரணம்? இங்க இருந்து கொண்டு கொடுக்காதீங்கன்னு ஒரு கூட்டம், கொடுக்காட்டி தான் அவங்க ஆதாயம் அடைய முடியும். இடஒதுக்கீடு கொடுத்தா ஆதாயம் அடைய முடியாது என்பதற்காக அங்க போய் என்ன செய்யறாங்க? Tamil நாட்டுக்கு அந்த அதிகாரமே இல்லாம இருக்குது, இடஒதுக்கீடு பாவம் கொடுக்க முடியல, ஆசையா இருக்கிறாரு, நீங்க சட்டத்தை திருத்திருங்க, மாநில அரசாங்கத்துக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்து சட்டத்தை திருத்தணுமா? திருத்தாமலே இப்ப கையெழுத்து போட்டிருக்காரு. இப்ப சட்டம் திருத்தாமலேயே மாநில அரசாங்கத்துக்கு அதிகாரம் இப்ப காட்டி இருக்குது. அப்ப இவர்கள் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக எப்படி காய் நகர்த்தினார்கள் விளங்குதா? அப்ப இங்கே போராடுவதற்கு பதிலாக இங்கே உள்ள மக்களை சொல்லி இங்கே உள்ள மக்களுக்கு இங்கே இடஒதுக்கீடு வாங்கி தருவோம் என்று களம் கண்டவர்கள் நீங்க கொடுக்காம இருக்கிறதுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் சொல்லி எனக்கு அதிகாரமே இல்லை என்று அவர் சொல்வதற்கு தருவதாக நினைத்தவரும் தராமல் இருப்பதற்குரிய வழியை அவர்கள் மேற்கொண்டார்கள். அடுத்து என்ன செஞ்சாங்க? தேர்தல் நேரத்தில் ஒரு ஆட்சியாளர்கள் ஒரு இடஒதுக்கீட்டுக்காக கமிஷன் போட்டார்கள். கமிஷன் போட்டதை நம்ம வரவேற்றோம். கும்பகோணம் பேரணிக்கு பிறகு எல்லாம் உண்மையாகிறது. நாம் என்னவெல்லாம் மக்களுக்கு சொன்னோமோ அதுதான் உண்மை என்பது சந்தேகத்திற்கு இடமில்லாமல் ஒவ்வொரு இடத்திலையும் நிரூபணமாக. நாம என்ன சொன்னோம்? மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்குன்னு சொன்னோம். அங்கிருந்து கொடுக்க தேவையில்லை, மாநில அரசாங்கம் இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த இடஒதுக்கீட்டை தர முடியும் என்று நாம சொன்னோம். முடியாது என்று மற்றவர்கள் சொன்னார்கள். நாம எதை முடியும் என்று சொன்னோமோ அது நாளை முதல் இன்ஷா அல்லாஹ் நடைமுறைக்கு வர இருக்கிறது. ஒண்ணு. இரண்டாவது என்ன சொன்னோம்? இடஒதுக்கீடு கொடுக்கிறதா இருந்தால் உடனே கொடுத்து விட இயலாது, அதுக்கு ஒரு ஆணையத்தை அமைக்க வேண்டும். ஆணையம் வந்து அந்த முஸ்லிம்களுடைய, கிறிஸ்தவர்களுடைய, சிறுபான்மை மக்களுடைய நிலைமைகளை ஆய்வு செய்ய வேண்டும். ஆய்வு செய்து இவங்களுக்கு கொடுக்கலாம், நாங்க விசாரிச்சு பார்த்தோம், நாங்க புள்ளி விவரத்தெல்லாம் திரட்டணும், கொடுக்க வேண்டிய நிலையில தான் அந்த சமுதாயம் இருக்குது என்றெல்லாம் பட்டியலை கொண்டு வந்து அரசாங்கத்தில் அவங்க ரிப்போர்ட் பண்ணணும். அதை வைத்துக் கொண்டுதான் அவங்க இடஒதுக்கீடு கொடுக்க முடியும். இல்லைன்னா கோர்ட்டுக்கு போயிடுறது.
நீதிமன்றம் தலையிடும். அப்ப ஒரு இடஒதுக்கீடு ஒரு சமுதாயத்தை கொடுப்பதாக இருந்தால் இடஒதுக்கீடு கொடுக்க தேவை இருக்குதா என்பதை ஆய்வு செஞ்சான்னு கேட்பான். நீ எப்படி திடீர்னு கொடுத்த? அவன் கேட்டா நீ கொடுத்துருவியா? நீ அரசாங்கத்திலிருந்து ஆய்வு பண்ண வேணாமா? நிஜமா பின்தங்கி இருக்கிறார்களா? நிஜமா கொடுக்கிற நிலையில் இருக்கிறார்களா? நிஜமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா என்று அறிந்து கொள்ள நீ என்ன செஞ்ச என்று நீதிமன்றம் கேட்கும், சட்டம் கேட்கும். அப்ப அதுக்காக என்ன செய்யணும்? கமிஷன் போட வேண்டும் என்று வலியுறுத்தினோம். ஒரு கமிஷனையும் போட்டார்கள். அப்ப என்ன சொன்னார்கள்? இது வந்து வேஸ்ட் பேப்பர், இது குப்பை கூடைக்கு போகக்கூடிய டஸ்ட்பின் பேப்பர், இது குப்பை கூடைக்கு போக வேண்டிய பேப்பர், இந்த ஆணையமே தேவையில்லை. நாளைக்கு ஆட்சிக்கு வந்த உடனே முத முதல்ல நேரடியாக கையெழுத்து போட இருக்கிறார். கமிஷன் அமைக்காமலேயே ஆணையம் இல்லாமலேயே ஒரு அரசாங்கம் போட முடியும்னு முதல் சொன்னாங்க. அதுக்கு மாத்தமா தான் டெல்லியில போய் பேசினாங்க. முதல் சொன்னார்கள், ஆணையம் இல்லாமலேயே என்ன செய்ய முடியும், அரசாங்கம் கொடுக்க இயலும்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதும் போய் பேசினார்கள். மக்கள் மத்தியில பிரச்சாரம் செய்தார்கள், பிரசுரங்கள் போட்டார்கள், எழுதினார்கள். பல வகையில மக்கள்கிட்ட என்ன கருத்து வச்சாங்க? இடஒதுக்கீடு கொடுக்கிறதா இருந்தா சும்மா இன்னைக்கு நினைச்சா இன்னைக்கு கொடுத்துட்டு போயிடலாம் ஒரு அரசாங்கம், அதுக்கு போய்கிட்டு கமிஷன் கமிஷன் எல்லாம் தேவை கிடையாது, இது வெத்து வேட்டு பொய் பிராடு பித்தலாட்டம் என்று சொன்னார்கள். ஆட்சி மாறியது. ஆட்சி மாறிய பிறகு முதல் கையெழுத்தாக அது ஆகவில்லை, இரண்டாவது கையெழுத்தாகவும் ஆகவில்லை, நூறாவது இருநூறாவது கையெழுத்தாகவும் அது ஆகவில்லை, அது கிடப்பிலே கிடக்கிறது. அப்ப நீண்ட கால இடைவெளிக்கு பிறகு என்ன செய்யறாங்க? தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு கமிஷனை போடுது. என்ன கமிஷனை போடுது? முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் உடனே எல்லாம் கொடுக்க முடியாது, ஒரு கமிஷனை போட்டு நாங்க விசாரிச்சு தான் கொடுப்போம். அதுக்காக வேண்டி கமிஷனை ஏற்கனவே இந்த கமிஷன் நான் கலைச்சு விட்டோம், வேற ஆட்சியில உள்ள கமிஷனை கலைச்சு கலைக்கல அவர் ராஜினாமா பண்றாரு. ராஜினாமா பண்ணா சொல்லித்தான் ராஜினாமா பண்ணுவாங்க. ஒரு ஆட்சி மாறும்போது சில பொறுப்புல உள்ளவங்க ராஜினாமா பண்ணிடுவாங்க, அதுக்கு அர்த்தம் கலைக்கிறது தான். அப்ப ராஜினாமா பண்ணிய பிறகு இவங்க வேற ஒரு கமிஷனை போட்டு அந்த கமிஷனுக்கு ரெண்டு ஆண்டு கெடு விதித்து